நெய்தலூர் அப்படிங்கிற கிராமத்துல கண்ணையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் பொண்டாட்டி பேரு லக்ஷ்மி. ஒரு நாள் பொண்டாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியாம போனதுனால அதே ஊர்ல இருக்கிற வட்டி வியாபாரியான சேஷையா கிட்ட அவனுடைய சொத்து பத்திரம் எல்லாத்தையுமே அடகு வச்சு பணத்தை வாங்கிட்டு வந்தான். ஆனா எவ்வளவுதான் வைத்தியம் செஞ்சாலும் பலன் இல்லாம பாவம் லக்ஷ்மி இறந்து போயிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கண்ணையா சேஷையாவோட வீட்டுக்கு போனான்.
ஐயா, நான் உங்ககிட்ட கடன் ரொம்ப வாங்கிட்டேன். ஆனால் என் நேரம் சரியில்லை. என் பொண்டாட்டியை என்னால் காப்பாற்ற முடியல. எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த பணத்தை கட்டி என் சொத்தை நான் மீட்டுக்கிட்டு போயிடுவேன். ஐயையோ, உன் மனைவி இறந்தது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது கண்ணையா. இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான வேலை விஷயமா வெளியூருக்கு போய்கிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறமா வந்துடுவேன். நீ என்ன அப்போ வந்து பாரு. சரிங்கய்யா.
அப்படி கண்ணையா சரின்னு சொல்லி அங்கிருந்து வீட்டுக்கு வந்துட்டான். அவனுடைய பொண்டாட்டி இறந்து போனதுக்கு அப்புறமா அவனுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு புள்ளைய அவன் ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டான். கண்ணையாவோட புள்ள வீரா. அவனுக்கு வயசு பத்து தான். அதனால புள்ளைக்கு சமையல் கூட கண்ணையா தான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தான். ரெண்டு நாளுக்கு அப்புறமா கண்ணையா மறுபடியும் சேஷையாவை பார்க்க போனான்.
ஆ, வா கண்ணையா வா. உன்னை தான் கூப்பிடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே நீயே வந்துட்ட. ஐயா, அந்த கணக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா நான் அதை கட்டிடுவேன். கண்ணையா, நீ என்கிட்ட கடனாக வாங்கினது ஐம்பதாயிரம் ரூபா. அது பத்து பைசா வட்டிக்கு வாங்கின. இப்போ அது கடனோடு சேர்ந்து ரெண்டு லட்சம் ரூபாய் ஆயிருக்கு. ஐயா, என்னையா சொல்கிறீங்க? நான் வாங்கினது வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் தானையா? எதுக்குயா இவ்வளோ வட்டி வந்துச்சு? நான் என்ன உனக்கு புண்ணியத்துக்கு பணம் கொடுத்தேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? வாங்கினப்போ எவ்வளோ வட்டின்னு தெரிஞ்சு தானே வாங்கின. நீ வாங்கியிருக்கிற பணத்துக்கு உன் வீடு வயல் எல்லாத்தையும் வச்சா கூட சரியாகாது. இன்னும் ஒரு வாரத்தில் பணத்தை கட்டு. அப்படி இல்லைன்னா ரெண்டும் எனக்கு தான் சொந்தம். ஐயா, இது அநியாயங்க ஐயா.
அப்படி கண்ணையா அவர்கிட்ட எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் அதிகமான வட்டியை போட்டு அவனுடைய சொத்துக்களை எல்லாத்தையுமே சேஷையா அவனுக்கு சொந்தமாக்கிக்கிட்டான். அதனால அவங்க கடைசியில நடுத்தெருவுக்கு வந்துட்டாங்க. பொண்டாட்டியையும் சொத்து பத்தையும் இழந்த கண்ணையாவுக்கு அந்த ஊர்ல இருக்கிறதுக்கு சுத்தமா பிடிக்காம அவனுடைய புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஊரை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கிற இன்னொரு சின்ன கிராமத்துக்கு போயிட்டான். அந்த ஊருக்கு வந்த கண்ணையா கூலி வேலையை செஞ்சுக்கிட்டு அவனுடைய வாழ்க்கையை எப்படியோ வாழ்ந்துகிட்டு இருந்தான். ஒரு நாள் அவனுடைய புள்ளையான வீரா அவங்க அப்பா கிட்ட இப்படி கேட்டான்.
அப்பா, அம்மா கூடவே நம்மளும் செத்து போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. நமக்கு இவ்வளோ கஷ்டமே இருந்திருக்காது. இப்போ இருக்க வீடு கூட இல்லாமல் மரத்துக்கு கீழே தங்கி இருக்கோம்.
இல்லைப்பா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. என் அலட்சியத்தால தான் நம்ம சொத்து எல்லாம் போயிடுச்சு. எனக்கு இப்போ இருக்கிற ஒரே ஒரு ஆசை உன்னை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும். அதுக்காக நான் எவ்வளோ நாளும் கஷ்டப்படுவேன். நீ நல்லா படிக்கணும்ப்பா. படிப்பு இல்லாததால தான் என் சொத்தை எல்லாத்தையும் நான் இழந்தேன். நீ நல்லா படித்து இன்னும் நாலு பேரை படிக்க வைக்கணும். நானும் உன் கூடவே வேலைக்கு வரேன்ப்பா. அப்பவாவது நம்ம ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிட்லாம்ல. நான் படிக்க போயிட்டேன்னா அது கூட நமக்கு கிடைக்காதுல்லப்பா. இல்லைப்பா, நீ படிக்கணும். உன்னை பார்த்துக்க தான் நான் இருக்கேன்ல. சரிப்பா, உன் இஷ்டம்.
அப்படி வீராவை கூட்டிக்கிட்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டான் கண்ணையா. அப்படி கூலி வேலைய செஞ்சுக்கிட்டு கண்ணையா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி தன்னுடைய புள்ளைக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி கொடுத்து அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா ஊரோட எல்லையில அவங்களுக்காக ஒரு சின்ன குடிசையை போட்டுக்கிட்டாங்க. கண்ணையா நாள் பூரா கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு அவன் ஒருவேளை மட்டும் சாப்பாடு சாப்பிட்டு அவனுடைய புள்ளைய நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தான்
அப்பா, என்னப்பா காலில் அடிபட்டிருக்கு, என்னாச்சுப்பா? ஒன்றும் இல்லைப்பா, நெல்லு மூட்டையை தூக்கும்போது கல் தடுக்கி கீழே விழுந்துட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பெரிய அடி இல்லைப்பா, சரியாக போயிடும். அப்பா, நீ இப்படி தான் சொல்லுவ, எவ்வளோ ரத்தம் போச்சோ என்னமோ
அப்படின்னு சொல்லி வீரா அந்த காயத்துக்கு மருந்து போட்டு கட்டு போட்டு விட்டான்.
இனி எத்தனை நாளுக்குப்பா இந்த கஷ்டம்? நாம இதையே பெரிய கஷ்டம்னு நினச்சா எப்படிடா? உனக்கு ராமரோட கதை தெரியாதா? கொஞ்ச நேரத்தில் பட்டாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கும்போது தான் அவர் காட்டுக்கு போக வேண்டியது இருந்தது. காட்டில் கொடிய மிருகங்களுக்கு நடுவில் அந்த சீதையையும் ராவணங்கிட்ட பறி கொடுத்துட்டு அவரை சேர்ந்தவங்க யாரும் இல்லாமல் அவர் எவ்வளோ கவலைப்பட்டிருப்பாரு. அவர் கடவுள்பா, நம்ம சாதாரண மனுஷங்க. அவரும் நம்மள மாதிரி சாதாரண மனுஷன்தான்டா. சீதையை கடத்திட்டு போன ராவணனை கொன்னதுக்கு அப்புறம்தான் ஜனங்க அவரை கடவுளாக நினச்சி கும்பிட்டாங்க. அவ்வளவு கஷ்டத்தை நாம் தாங்கினாதான் அவரை மாதிரி பெரிய ஆளாக முடியும். புரிஞ்சுதுப்பா, நானும் கஷ்டப்பட்டு படித்து பெரியவனாகி உங்கள் பேரை காப்பாற்றுவேன்.
அப்படி சில நாட்கள்ல வீரா மேல் படிப்பு படிக்கிறதுக்காக பட்டணத்துக்கு போயிட்டான். கண்ணையா மட்டும்தான் இப்ப வீட்ல இருந்தான். ஆனா முன்னாடி இருந்ததை விட இப்ப பொறுப்புகள் அதிகமானதுனால ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தான். புள்ள இப்போ பட்டணத்துக்கு போனதுனால செலவும் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. ஒவ்வொரு மாசமும் புள்ளையோட செலவுக்காக பணத்தை வேற அனுப்ப வேண்டி இருந்துச்சு. அதுக்காக கண்ணையா வேற வழி இல்லாம ராத்திரியில கூட வேலை செய்ய ஆரம்பிச்சான். ஒரு பெரிய ஜமீன்தார் வீட்டுக்கு இரவு நேரத்துல அவன் காவலுக்கு போய்கிட்டு இருந்தான்.
என்ன இது, காலையில இருந்து ரொம்ப சோர்வாக இருக்கு. என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியலையே. வீட்டுக்கு போகும்போது மருந்து வாங்கிட்டு போனோம். மருந்து சாப்பிட்டாதான் கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்கும்.
அப்படி கண்ணையா இரவு நேரத்துல கூட வேலையே செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்போ கண்ணையாவுக்கு ரொம்பவும் உடம்பு முடியாம அவன் அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டான். அப்போ அவன் கூட இருந்தவங்க அவனுக்கு வைத்தியம் செஞ்சு வீட்டுல கூட்டிட்டு வந்து விட்டாங்க. அந்த விஷயம் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்த வீராவுக்கு தெரிஞ்சுது. உடனே வீரா பட்டணத்துல இருந்து அவனுடைய ஊருக்கு வந்துட்டான்.
என்னப்பா இது? உங்கள் கூட இருக்கவங்க சொன்னது உண்மைதானா? நீங்கள் சாப்பாடு தண்ணியெல்லாம் விட்டுட்டு வேலை பார்க்குறீங்களா? வயசான காலத்தில் ஏன்பா இப்படி கஷ்டப்படுற? தூக்கம் தண்ணியெல்லாம் விட்டுட்டு பாரு நீ எப்படி ஆயிட்ட? ஐயோ, எனக்கு ஒன்றும் ஆகலைப்பா. கொஞ்சம் சோர்வாக இருக்கு, அவ்வளோதான். உனக்காக நான் எவ்வளோ நாளும் கஷ்டப்பட தயாராக இருக்கேன். நான் எதுவுமே கேட்கலனாலும் எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படுற. உனக்கு என்னதான்ப்பா வேணும்? நான் என்ன உனக்கு செய்யணும்? சின்ன வயசில் நம்மக்கிட்ட நிறைய சொத்து இருந்தது. ஆனால் உங்கள் அம்மாவும் நம்ம சொத்தும் நம்மளை விட்டு போயிடுச்சு. அந்த சொத்து மட்டும் அப்படியே இருந்திருந்தா நான் இவ்வளோ கஷ்டப்படாமல் உன்னை நல்லா படிக்க வச்சிருப்பேன். ஆனால் இப்போ அந்த சொத்து நம்மக்கிட்ட இல்லை. அதனால் உன்னை படிக்க வைக்க நான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. என்ன மாதிரி நிறைய ஏழை அப்பா அம்மாலாம் பசங்களை படிக்க வைக்க இப்படி தான் கஷ்டப்படுறாங்க. அப்படி அவங்க படுற கஷ்டத்துக்கெல்லாம் நீ தான்ப்பா உதவி செய்யணும். நீ நல்லா படித்து இந்த ஊரில் எல்லாரும் இலவசமாக படிக்கிறதுக்காக ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டணும். ஏழை பசங்க எல்லாருமே படிக்கணும். இதுதான்ப்பா என்னோட ஆசை.
அப்படி கண்ணையா அவனுடைய விருப்பம் என்னங்கிறத வீரா கிட்ட சொன்னான்.
அப்பா, உன் ஆசையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுறேன். ஆனால் இப்படி ராத்திரி நேரத்தில் வேலை செய்கிறத நிறுத்துப்பா.
அப்படி வீரா அடம் பிடிச்சு கண்ணையாவ இரவு நேரத்துல வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அன்னையிலிருந்து வீரா இன்னும் கொஞ்சம் கவனமா படிக்க ஆரம்பிச்சான். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் பக்கத்துல இருக்கிற ஒரு மளிகை கடைக்கு போய் அங்க அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அதுல கிடைச்ச பணத்துல ஊர்ல இருக்கிற கண்ணையாவுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தான். இப்படியே வருஷங்களும் போச்சு. வீரா நல்லபடியா பரீட்சையும் எழுதி முடிச்சான். முடிவு என்ன வருது அப்படிங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். கடைசியில ஒரு நாள் பரீட்சை முடிவுகளும் வந்துருச்சு. வீரா அந்த பரீட்சையில தேர்ச்சி அடைஞ்சான்.
இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டதுக்கான பலன் கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் என் அப்பாவோட ஆசையை நிறைவேற்றியாகணும். நம்ம ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் கட்டியாகணும்.
அப்படி வீரா வேலையை செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பணத்தை வீட்டுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அவன் போய்கிட்டு இருக்கிற வேலைய பத்தி அப்பா கிட்ட அவன் சொன்னதே இல்ல. இருக்கிற கொஞ்ச பணத்துல அவன் பள்ளிக்கூடத்தையும் கட்ட ஆரம்பிச்சான்.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வீரா கண்ணையாவை பார்க்க போனான்.
என்னப்பா இப்படி சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? என்ன விஷயம்? என் கூட வாப்பா, உனக்கு ஒரு பரிசு இருக்கு.
அப்படி வீரா அவங்க அப்பாவை கூட்டிட்டு போய் பள்ளிக்கூடத்தை காட்டினான். அது மட்டும் இல்ல, அவங்க அப்பா கையால அந்த பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு வச்சான். அப்படியே அந்த ஊர்ஜனங்க கிட்ட அவங்க அப்பாவோட கனவு என்னங்கிறதையும் அவன் சொன்னான்.
இந்த பள்ளிக்கூடம் நம்ம எல்லாருக்கும் சொந்தம். இங்கே நீங்கள் ஒரு ரூபா கூட கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் பசங்களை படிக்க வைக்கிறதுக்காக அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படி வீரா கட்டின அந்த பள்ளிக்கூடத்துல அந்த ஊரை சேர்ந்த பசங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கண்ணையா கண்ட கனவு இன்னைக்கு நனவானதுனால கண்ணையாவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, உழைச்சு நாம சம்பாதிச்சோம்னா எந்த கனவு வேணும்னாலும் நனவாகும்.